தேனியில் ஜேசிஐ தேனி ஹனிபி மற்றும் ATK தேனி குருகிருஷ்ணா டெக்ஸ்டைல் மில் சார்பில் முதல்வன் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வழங்கும் விழா தேனி என்ஆர்டி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு தேனி ஜேசிஐ தலைவர் ரேவன் சித்தா தலைமை தாங்கினார். செயலாளர் ஆரியகுமார், பொருளாளர் அருண் கிருஷ்ணா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஜேசிஐ திட்ட இயக்குநர் துரைவேலன் வரவேற்புரை ஆற்றினார். விழாவில் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு முதல்வன் விருதுகளை வழங்கி பாராட்டினார். மேலும் சாதனை புரிந்த தொழில் முனைவோர் மற்றும் ஜேசிபி நிர்வாகிகளுக்கும் விருதுகளை தங்க தமிழ்ச்செல்வன் எம்பி வழங்கினார். விழாவில் தேனி அல்லிநகரம் நகராட்சி கவுன்சிலர், திட்டக்குழு உறுப்பினர் நாராயணபாண்டியன், தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவின்முறை பொதுச் செயலாளர் ஆனந்தவேல் உட்பட நகர பிரமுகர்கள், ஜேசிஐ நிர்வாகிகள், உறுப்பினர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
நானூற்றி இருபத்தஞ்சு மார்க் இருக்காங்க. நானூற்றி சிக்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த ஸ்டூடெண்ட் மட்டும் அவங்க பிரின்சிபலோட அமிர்தவர்ஷினி பேரண்ட்ஸ்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அடுத்ததாக பன்னிரெண்டாம் வகுப்புக்கான விருதுகள்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.